கருமையம் என்ற வார்த்தைக்கு சரியான விளக்கம் வேணும்னால் அதுதான் ஆன்மா எனப்படுவது, அகம் எனப்படுவது. அது இதுவரையில உலகம் தோன்றி வாழ்ந்த எல்லா ஜீவன்களும் தொடர்ந்து இயங்கி பரிணாமத்துல எத்தனை வகையான பிரிவுகளாக வந்தனவோ அவைகளுடைய குணங்கள், இயக்கங்கள் எல்லாமே அலை வடிவத்திலே சுருக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு தெய்வீக பெட்டகம் கருமையம். ஒரு மனிதனுடைய கருமையத்தை எடுத்துக்கொண்டால் மனிதனாக வந்த பிறகு பிரபஞ்சத்துல பரிணாமத்துல எத்தனை பிறவி தொடர்ந்து வந்திருக்கின்றதோ அத்தகைய எல்லா பிறவிகளிலும் அனுபவித்த அனுபவங்கள், எண்ணங்கள், செய்கைகள், விளைவுகள் எல்லாவற்றையுமே அலை வடிவத்துல, காந்த அலை வடிவத்துல சுருக்கி இருப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு இறைவன் அளித்த பொக்கிஷம்தான் கருமையம். கருமையம் உணர்ந்து கொண்டா பிரபஞ்ச ரகசியங்கள் பலது உணரலாம். அதனால்தான் ஒரு கவியில நான் கொடுத்திருக்கேன், காந்த நிலை அறியாமல் கடவுளை அறிவதோ, கருமையம் அறியாமல் அறிவினை அறிவதோ, மாந்தருக்கு வேறு வழி மாற்று வழி இல்லையே. அந்த முறையில மனிதனாக பிறந்தவன் முழுமை பெற வேண்டுமானால் இறைநிலை உணர்வு பெறணும், தன்னையும் அறியணும், அதாவது அறிவையும் அறியணும். இந்த இரண்டையும் அறிந்தால்தான் அவனுடைய அறிவு முழுமை பெறும். அதுல இருந்து செயல்களெல்லாம் நல்விளைவு தரும் செயல்களாகவே மலரும். ஆகையினால பழைய தேவையில்லாத தீய வினைப்பதிவுகள் அத்தனையும் படிப்படியாக குறைந்து தேய்ந்து நல்வினை பதிவுகள் மாத்திரம்தான் நிலைக்கும். அதற்காக அந்த கருமையத்தினுடைய பெருமையை உணரணும். இப்போ சாதாரண பொருட்களுக்கும் ஜீவன்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்ப்போம். சாதாரண பொருட்களுக்கு சடப்பொருள்னு சொல்றோம். ஜீவன்கள் தான் உயிர் பொருள்கள். உடலும் உயிருமாக சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையங்கள் உயிர்கள்.
இப்போ ஒரு உயிர் இயங்க வேணுமானால் அதற்கு எட்டு சிறப்பு உறுப்புகள் இணைந்து இயங்க வேண்டும். எட்டு உறுப்புகள் ஒன்று இல்லை ஆனால், ஒன்று இயங்கவில்லை ஆனால் அது சீவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அது சடப்பொருள் தான் எடுத்துக்கொள்ளணும். அந்த எட்டு சிறப்பு தத்துவங்கள் என்னன்னா, உடல், உயிர், சீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள். இந்த எட்டும் அமைந்ததுதான் சீவன். கடல், நிலம், ஆகாயம் மூன்றிலும் வாழ் உயிர்கட்கு இந்த கணக்கெடுத்து எட்டில் ஒன்று இயங்கவில்லை என்றால் விடல் வேண்டும் சீவன் என்ற பெயரை அதற்கு. வேறு பெயர் சடப்பொருளன் உரைத்துடுதல் நீர். நீங்க குறித்து கொள்ளுங்க மனதாலேயே கூட. உடல், உயிர், சிவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள், இந்த எட்டிலே ஏதேனும் ஒன்று இயங்கவில்லை ஆனால் அங்கே உயிர் என்று கூறுவதற்கு என்ன இருக்கிறது? மனம் இயங்காது, உணர்ச்சி இருக்காது, பதிவும் பிரதிபலிப்பும் இருக்காது, இன்ப துன்பம் இருக்காது. எப்படி சீவன் என்று சொல்லலாம்? அதை சடப்பொருள் என்றுதான் சொல்லலாம். அத்தகைய அற்புதமான அமைப்பு தான் கருமையம். அந்த எட்டில ஒரு முக்கியமான அமைப்பு கருமையம். இதுல முதல்ல நீங்க எல்லாருமே மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, எல்லா சீவன்களுடைய இயக்கமும் காந்தத்தினுடைய இயக்கம் தான். சிவகாந்தத்தினுடைய இயக்கம் தான் ஜீவன்களுடைய இயக்கமாக இருக்கிறது. அந்த காந்தம் என்றது என்ன என்றதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கணும். இப்போ எங்கும் நிறைந்த இறைவழி, அதை சிவம் என்றோம், பிரம்மம் என்றோம், ஆதி என்றோம், அனாதி என்றோம், எல்லாம் வல்ல முழுமுதற் பொருள் என்றோம் சொல்றோம். அத்தகைய ஆற்றல் பெற்ற பேராற்றலாக உள்ள இறைவெளி தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் தான் அதற்கு ஆற்றல். அந்த ஆற்றலின் திணிவு பெற்ற இடமெல்லாம் தானே தனக்குள்ளாகவே இறுக்கம் ஏற்பட்டு மடிப்பு விழுந்து அது மீண்டும் அதனுடைய சூழ்ந்து அழுத்தம் தன்மையினாலேயே சுழலும் போது அதுதான் விண் என்று சொல்றோம். நுண்ணிய துகளாகி விண் என்று சொல்றோம். அதை ஆகாசம் என்று சொல்வார்கள். பஞ்சபூதங்கள்ல முதல் உற்பத்தியானது அதுதான். அப்போ இந்த ஆகாசம் என்ற ஒன்று மனதில் வைத்து கொண்டால் அதுதான் நுண்துகள், பரமாணு, விண் என்ற மூன்று வார்த்தைகளாலையும் சொல்றோம். அது எப்படி வந்தது? இறை நிலையிலே இருந்து பிரிவுபட்டு வந்தது. நுண்ணியக்க மூலக்கூறாக இறைநிலையினுடைய அழுத்தத்தினாலேயே, தன்னிருக்க அழுத்தத்தினாலேயே திணிவு பெற்று மடிப்பு விழுந்து மீண்டும் அதனுடைய ஆற்றலாலேயே எல்லா பக்கமும் அழுத்த சுழல் இயக்கம் வந்த போது எவ்வளவு இருக்கிறது இறைவழி, அவ்வளவுனுடைய அழுத்தமும் அது மேல வர்ற போது பேரழுத்தத்தினாலே சுருங்கி போச்சு. அதுக்கு மேல சுருங்க முடியாத அளவுல நுண்ணிய அளவுல சுருங்கி அதுதான் பரமாணுன்னு சொல்றோம். அணு என்றால் நுண்ணிய மூலப்பொருள். பரமாணு என்று பரம என்ற எந்த வார்த்தை வந்தாலும் இணையற்றது. அதற்கு இணையாக இன்னொன்று கூற முடியாது. அவ்வளவு சிறிய உருவம் அது. அந்த சுழற்சியில இருந்து சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் எல்லா பக்கமும் அழுத்தி கொண்டிருக்கிறது. விண் என்பது சுழன்று கொண்டிருக்கிறது. அங்கே சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாக இறைநிலைக்கும் அதிலே இருந்து தோன்றிய விண் நிலைக்கு இடையே ஏற்பட்ட உரசல், ஃப்ரிக்ஷன், அதிலிருந்து வரக்கூடிய அலை எங்க போகும்? மீண்டும் அதே இறைநிலையோடு தான் சேரணும். அப்படி சேரும்போது அந்த ஆற்றல் தான் இறைநிலையில இருந்து நுண்ணிய அலையாக வந்தது விண். விண்ணின் சுழற்சியில இருந்து சிறிய அலையாக தோன்றியது காந்த அலை. அது கூட சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால எந்த அலையும் நேராக நிற்க முடியாது, வளைந்து சுருங்கிவிடும். அப்படி சுருங்கிய போது அதுவும் சிறிய உருண்டை வடிவமாகவே ஆனதை பார்த்த ஞானிகள் அதுவும் பார்ட்டிகள் தான் சொல்றாங்க. பார்ட்டிகள் என்றால் நுண்ணணை.
பார்ட்டுனால ஒரு பகுதி என்றுதான் அர்த்தம். இறைநிலையினுடைய பகுதியாக வந்ததுனால அந்த நுண்ணியக்க மூலக்கூறுக்கு பார்ட்டிகள் என்று ஆங்கிலத்தில் சொல்றாங்க. அதே போல அதிலிருந்து தோன்றிய அலையும் அதே போல இறுக்கம் பெற்று சிறிய உருண்டை வடிவமாயிட்ட போது அதைத்தான் யோகான் என்ற வார்த்தையினால சொல்றோம். முதல் வந்த நுண்ணணுவுக்கு வேதான் என்ற ஒரு பெயர் வச்சிருக்காங்க. அதிலிருந்து தோன்றிய இன்னொன்றுக்கு யோகான் என்ற பெயர் வச்சிருக்காங்க. இப்ப யோகான் எங்க போகும்? இறைவழியில தான் கலக்கணும். அப்படி கலந்து அது கரையுது, அதனுடைய அழுத்தத்தினாலேயே கரையுது. கரைய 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 அதுவும் இறைவழியோட கலக்கிற போது எது வரைக்கும் அந்த அலை கலந்த இறைவெளியோ அதுதான் காந்தம். காந்தம் என்றால் இறைநிலையும் அதனுடைய சக்தியாக தோன்றிய விண்ணினுடைய அலையும் சேர்ந்ததுதான் காந்தம். முற்காலத்தில் இதையெல்லாம் பிரணவ பொருள் என்று சொன்னாங்க. இப்ப விஞ்ஞானிகள் இதை காந்தம் என்று கண்டுபிடிச்சதுனால அதே வார்த்தையை நாமும் காந்தம் என்று உபயோகப்படுத்துறோம். இப்போ இந்த காந்தம் உடல்ல எப்பொழுதும் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது. முன்ன எட்டு நிகழ்ச்சிகள் சொன்னனே உடல்ல, அதாவது உயிர் உடல்ல உருவம், உடல், உயிர், உடல் உயிர், சிவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் எட்டும் இணைந்த இயக்கம்தான் சிவன். இதை உடல் எடுத்துக்கொள்ளுங்க, இது ஒரு வாகனம் மாதிரி மற்ற எட்டையும் தாங்கி கொண்டிருக்கிறதுக்கு இடம் வேணும் இல்லையா, அதுதான் உடல். உயிர் என்பது நுண்ணிய மூல மூலக்கூறாக உள்ள விண்துகள் தனியாக இயங்கிக் கொண்டிருக்கிற போது உடல் முழுவதும் அதைத்தான் உயிர் சக்தி என்று சொல்றோம். அந்த உயிர் சக்தியினுடைய சுழற்சியில இருந்து இறைவெளியினுடைய அழுத்தம் சூழ்ந்த அழுத்தத்தினால வரக்கூடிய அலைதான் காந்தம்னு சொல்றோம். அந்த காந்தை எப்பொழுதும் இந்த உடல்ல உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த சுழற்சியில் இருக்கிறதுனால இந்த உடல்ல உள்ள உயிர் சக்தியும் அந்த காந்தமும் எந்த பொருள் சுழன்று கொண்டே இருந்தாலும் நடு மையம் கனத்து திணிவு பெற்றுவிடும். அந்த திணிவு பெற்ற இடம்தான் கருமையம். காந்த அலையினுடைய திணிவு கருமையம். அது எங்க ஏற்படுகிறது? உடல், எந்த உடலை எடுத்துக்கொண்டாலும் சரி, யானையிலிருந்து எறும்பு வரையில நேராக நிறுத்தி பாதி, சரியான பாதி இடம் எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் அந்த மையப்புள்ளி நிற்கும். அதான் கருமையம். அதே போல மனிதனுக்கும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில அளந்து மையம் எடுத்தீங்கன்னா அதுதான் கருமையம். அப்ப அங்கதான் உடல்ல உற்பத்தி ஆகக்கூடிய காந்தம் எல்லாம் சேருது. அந்த தெளிவு பெற்ற இடத்துல அங்க இருந்துதான் உடல் முழுவதும் அதே காந்தம் சுழண்டு வரும்போது அழுத்தமா, ஒளியா, ஒலியா, சுவையா, மணமாக அது மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது. அப்படி மாற்றம் பெற்றது வெளியேறணுமே. வெளியேறதுக்கு lighter things are going away, அந்த மாதிரி வெளியேறி வர்ற போது கண்ணு, காது, மூக்கு, நாக்கு என்ற புலன்கள், அழுத்தம், ஒளி, ஒரு சுவை, மனம், இந்த ஐந்துக்கும் ஐந்து புலன்கள் மேல வந்தாச்சு. அதனால அது அந்தந்த கருவிகளை உற்பத்தி பண்ணி கொண்டது. இப்போ ஒளி மேல வருதுன்னா அது வெளியேறதுக்கு கண்ணு, கண்ணு ஒண்ணுதான் வந்தது, போறாதா? இல்லை. இந்த உயிர்ச்சுழல் எல்லா ஜீவன்களுக்கும் தாய் தந்தை என்ற இரு உருவங்கள்ல இருந்து ஒன்று சேர்ந்து ஒரு உயிர் உற்பத்தி ஆகிறதுனால அந்த உயிர்ச்சுழலுக்கு இரண்டு விதமான சுழல், லெப்ட் ரைட், இடது வலது. அம்மாவனுடைய ஆட்சி இருக்கிற போது, உயிராட்சி இருக்கிற போது இடது பக்க சுழலாகவும், அப்பாவுடைய ஆட்சி இருக்கிற போது வலது பக்க சுழலாகவும் இருக்கும். அதுக்கு தகுந்தவாறு எல்லா இயக்கமும் நம்ம உடல்ல அதே போல வலப்பக்கம் இடப்பக்கம். நீங்க மூத்திரம் போய் பேஞ்சா கூட சரி, வலப்பக்கம் சுவாசம் இருக்கிற போது மூத்திரம் கூட வலப்பக்கம் சுழண்டு தான் விழும். அதே போல இடப்பக்கம் சுழண்டு விழும். இது இயற்கையினுடைய நீதி. அப்படி சுழண்டு கொண்டே வர்றதுனால என்ன, இரண்டு பக்கமும் இல்லைன்னா வெளி ஒளி வெளியேறுவதற்கு கண்ணு ஒண்ணு போதும். ஆனா சில சமயம் வலப்பக்கம் சுழலுது, சில பக்கம் இடப்பக்கம் சுழலுது. அதே போல ஒளியும் சுழண்டு கொண்டு இருப்பதனால அது வெளியேறதுக்கு வலப்பக்கம் கண்ணு ஒண்ணு, இடப்பக்கம் கண்ணு ஒண்ணு. அதே போல காது, மூக்கு எல்லாமே இரண்டு இரண்டு அமைஞ்சு போச்சு. அப்படி அமைந்த போது அந்தந்த புலன்கள்ல காந்த நிலை தன்மாற்றம் அடைகிற போது அதுக்கெல்லாம் சப்ளை வேணுமே இல்லையோ ஜீவகாந்தம், அது கருமையத்துல போய் சேர்ந்தது. அங்கிருந்து எல்லா புலன்களுக்கும் சப்ளை ஆகும்.
அப்போ புலன்கள் இயக்கிற போது உடல்ல உள்ள எல்லா ஜீவகாந்த சக்தி அத்தனைக்கும் அசைவு இயக்கம் உண்டாகுது இல்லையா? இதனுடைய அழுத்தம் அல்லது ஏற்ற தாழ்வு எல்லா இயக்கங்களும் அந்த கருமையத்துல உள்ள ஜீவகாந்த களத்துல பதிவாயிடுச்சு. பதிவு என்றால் எழுதி எழுதி வச்சது ரிஜிஸ்டர் பண்றது இல்லை. அந்த கருமையத்துல இப்போ திணிவு நிலை ஏற்பட்டதே இல்லையோ, அந்த காந்த ஆற்றலுக்கே ஒரு தன்மை ஏற்படுகிறது.
வாழ்க வையகம்,
காலையில இருந்து நீங்க இங்க வந்து சேர்ந்தீங்க, அது வரைக்கும் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்ததோ அது நினைவு இருக்கிறது.
வாழ்க
அதன் பிறகு இங்க வந்து சேர்ந்த பிறகு என்ன செய்யறீங்களோ அதுவும் அதோட சேருது. ஆனா இது தனித்தனியாக எழுதுறது இல்லை.
வையகம்,
அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய காந்த அலைக்கு அது வந்து
வாழ்க வையகம்.
தன்மையாக மாறுகிறது. ஏனென்றால் இந்த காந்த அலை தான் உடல்ல இருக்கக்கூடிய காந்த அலை அழுத்தமா ஒளியா ஒலியா சுவையா மனமாக மாறி ஜீவன்களிடத்துல மனமாகவும் மாறிக்கொண்டிருக்கு. மன அலை, அந்த மன அலை தான் புலன்கள் மூலமாக வெளியேறி வெளியில இருக்கக்கூடிய பொருட்களோடு தொடர்பு கொள்ற போது அதை உணர்வதும், உணரும் போது ஏற்படக்கூடிய இன்ப துன்பம் இவைகளை அனுபவிப்பதும், அப்படி அனுபவிக்கக்கூடியதெல்லாம் தன்னாண்ட தனக்கு தன்மையாக பதிந்து கொள்வதும், மீண்டும் அது எந்த மன அலைச்சூழல்ல அந்த நிகழ்ச்சி ஏற்பட்டு பதிந்ததோ சேர்ந்ததோ அதே மன அலைச்சூழல் வரும்போது மூளையில் உள்ள ஒரு பேராற்றல், அதாவது ஜீவகாந்த சக்தியினுடைய முழு ஆற்றலும் மூளை செல்கள் அண்டு அமைந்திருப்பதனால அந்த மூளை செல்களுடைய இயக்கத்தினால கருமையத்தில இருந்து பதிவாகி சுருங்கி இருக்கக்கூடிய அத்தனையும்
வாழ்க
விரித்து காட்டி அது எந்த செயல்
வாழ்க வையகம்,
சுருங்கி இருக்கிறதோ, எந்த பொருள் வடிவம் சுருங்கி இருக்கிறதோ அதை அப்படியே எடுத்து காட்டுகிறது. இதுக்கு உதாரணம் எப்படி சொல்லலாம் அண்ணா, நீங்க ஒரு மயிலை பார்க்குறீங்க,
வளமுடன் வாழ்க வையகம்,
ஒரு நாலு அடி இருக்குது, ரெண்டு அடி உயரம் இருக்குது, அழகான மயில்.
வையகம்,
பார்த்துட்ட பிறகு நீங்க வந்துட்டீங்க.
வாழ்
அதுக்கப்புறம் நான் அங்க போய் மயிலை பார்த்தனே நினைக்கிறீங்களா இல்லையா?
வாழ்க
நீங்க நினைக்கிற போது என்ன, மயிலை பார்த்த போது உங்களுடைய ஜீவகாந்த அலை மயில் வடிவம் வரைக்கும் வந்து அது அங்க ஒளி அங்க பாய்ந்து திரும்பிச்சு பாருங்க, அது இங்க பதிஞ்சு தன்மையாய் மாறிப்போச்சு, சுருங்கி போச்சு அது அந்த அலை.
வளமுடன் அகம்
இப்ப மீண்டும் அதே அலை வரும்போது அது விரித்து காட்டுகிறது. இப்போ மயிலை பார்க்குறீங்க, என்ன பார்த்தேன்னு நினைக்கிற போது மயில் வருகிறது, மயிலை பார்க்குறீங்க.
வாழ்க வையகம்.
இந்த மயில் உண்மையான மயில் தானா, நான் அங்க பார்த்த மயில் தானா யோசித்து பாருங்க. இல்லை, நான் அங்க பார்த்த மயில் அங்கே போச்சு.
வளமுடன்
நாம் பார்க்கும்போது அந்த மயிலை பார்த்து மயிலோட கொண்ட தொடர்புனால அந்த வடிவம் என்னுடைய மன அலையினாலே எடுத்தேன்.
வாழ்க
அந்த அலை இங்க தாக்கி சுருங்கி மயில் வடிவம் என்னுடைய கருமையத்துல அமைந்து போச்சு.
வாழ்க
மீண்டும் அந்த நினைவு வரும்போது தானாகவே அந்த அலைச்சுழல்ல மூளையினுடைய செல்கள் எல்லாம் அதை பிரித்து காட்டுகிறது.
வாழ் வையகம்.
மேக்னிபிகேஷன் விரித்து காட்டும் போது அதே மயில் தோன்றுகிறது.
வாழ்க வளமு
அப்போ இந்த மயில் உண்மையான மயில் அல்ல, மயிலை பார்த்ததனால ஏற்பட்ட பதிவு குணங்கள், அதுதான் இப்ப பாரு.
வாழ்க
அது போல ஒவ்வொருவருக்கும் பிறந்ததில இருந்து வாழ்நாள் முழுவதும் ஏற்படக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளும் அலை வடிவத்துல சுருங்கி இறுக்கி சுருக்கி இருப்பாக வைக்கக்கூடிய இடம் தான் கருமையம்.
வையகம். வாழ்க வாழ்க
மீண்டும் அதே அலை சுழல் மனதுக்கு வரும்போது அதை நினைக்கிற போதோ அல்லது நினைக்காத இருந்தாலும் கூட தானாக அந்த சுழல் வரும்போதோ அந்த கருத்து அந்த பதிவு அப்படியே விரித்து காட்டும் போது எண்ணங்களாக பார்க்கும்.
வாழ்க வையகம்.
சும்மா உட்கார்ந்து இருந்தா கூட பல எண்ணங்கள் வருது. அது அந்தந்த மன அலைச்சுழலுக்கு வர்ற போது அந்தந்த பதிவுகள் காட்சியாகும்.
வாழ்க
அப்படி ஒரு வாழ்நாள் முழுவதும் ஆகக்கூடிய காட்சிகள் இருந்த இதையெல்லாம் அதான் வினைப்பதிவு என்று சொல்றோம்.
வைய முடன்
இதே
வாழ்
இந்த இந்த பிறவியில செய்த வினைகள். ஆனா நாம் பிறந்த போது தாய் தந்தையர்களுடைய அனுபவங்கள் எல்லாம் பதிவாகி அவங்க சக்தி இந்த கருமையத்துல உருவாகி இருக்குது.
வைய
அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி தான் ஒவ்வொருவருக்கும் குழந்தையாக பிறக்கும் போது கருமையம் அமையும். அதோ அதை சஞ்சித கர்மம்னு சொல்லுவாங்க.
வைய
இந்த வயது முழுவதும் ஆயுள் முழுவதும் நாம் செய்யறது பிராரப்த கர்மம்.
வாழ்க
இந்த ரெண்டையும் சேர்த்தா என்ன ஆற்றல் ஒரு மனிதனுக்கு உண்டாகுமோ அதுதான் மனிதனுடைய அறிவாட்சி தரம், பர்சனாலிட்டி என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவோம்.
வாழ்க
அதற்கு மேலே இல்லை, கிழவு இல்லை. இதையொட்டி நீங்க எந்த பொருளோட தொடர்பு கொண்டாலும் அதற்கு ஏற்றவாறு என்னதை செய்யலாம் என்ற எண்ணமோ செய்யக்கூடிய ஆர்வமோ செயலும் உண்டாகுது இல்லையா? இதை ஆகாமிய கர்மம்னு சொல்லுவோம். ஆன்மாவுக்கு இச்சையை ஊட்டி வினையை விளைக்கத்தக்க கர்மம் என்பது. அப்போ ஒரு மனிதனண்ட சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என்று மூன்று வகையில வினைகள்லாம் சேர்ந்து ஒவ்வொருவருடைய இருப்பார்கள். இதையெல்லாம் அப்படியே வைத்துக்கொண்டு
வையகம்.
அது வழியில ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னா அந்த குழந்தைக்கு அதுவே மூலதனமாக முதல் பொருளாக இருப்பாக வந்துடும். அதன் பிறகு அந்த குழந்தை வளர்ற போதோ அல்லது பெரியவனாய் வாழும் போதோ ஏற்படக்கூடியதெல்லாம் அதே இதில் சேர்ந்துக்கிட்டே வரும். இதுல அந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய காந்த சக்தி உடல் முழுதும் எப்போ ஓடிக்கொண்டே இருக்குதே. இப்போ அது அந்தந்த புலன்கள்ல வரும்போது இப்போ இங்க தடவுற
வாழ்க
உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்குது. அந்த காந்த சக்தி இப்போ இந்த இடத்துல அழுத்துற போது கொஞ்சம் வெளியாகுது இல்லை, தோல் மூலமாக அந்த வெளியாகிறது இப்போ உணர்வாக இருக்கிறது.
வளமு
அதை உணர்வதுதான் அதே காந்த சக்தியினுடைய மனம்.
வாழ்க வையகம்.
அப்போ அந்த மனம் உணர்கிறது, அதை பதிவாக இங்க எவ்வளவு செலவாகிறதோ அதை அது தன்மையாக மாறி போச்சு.
வாழ்க
ஆனா இது உடல் இயக்கத்துல பாதிக்கல, அதிகமாக துன்பம் இல்லை.
வளமுடன். வையகம்.
ஆனா நான் அழுத்தி இழுக்கிறேன்னு சொன்னா வலி எடுக்குது.
வாழ்க
ஏன்? அதே காந்த சக்தி ஒரு திணிவு பெற்று அதுக்கு என்ன சொல்றது, ஷார்ட் சர்க்யூட் உண்டாகுது,
வளமுடன். வாழ்க வையகம்.
மின்குறுக்கு உண்டாகுது. அதைத்தான் வலி என்று சொல்றோம்.
வாழ்க
எந்த இடத்துல வலி ஏற்பட்டாலும் அதனுடைய ஜீவகாந்த சக்தி ஓட்டத்தில் ஏற்பட்ட திணிவு, தடை.
வாழ்க வையகம்.
அதன் பிறகு அதுவே காலத்தால நீண்டாலும்
வாழ்க
இடத்தால அகன்றாலும், இது வரைக்கும் நான் அழுத்திட்டு இருக்கேன், இங்கதான் இருக்கும். ஆனா போக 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 விரியும்.
வளமுடன்.
காலத்தால நீண்டாலும் இடத்தால் அகன்றாலும் எந்த ஒரு பெயின் வலியும் வியாதி என்பதாக மாறிடும். உடல் முழுவதும் தொந்தரவு பண்ணும்.
அதுவே காந்த ஆற்றலினுடைய மின்குறுக்கு.
வளமுடன்
இங்கே இருக்கக்கூடிய மின்குறுக்கு கருமையம் வரைக்கும் போய் தாக்கினால் அங்க கருமையமே உடைஞ்சு போகும்.
வையகம்
அங்க இருக்கக்கூடிய நரம்புகளுடைய இயக்கம் உடைந்து வித்து கொட்டி போகும்.
வையகம் வாழ்க
உயிர் சக்தி அங்க இருப்பு இருக்கக்கூடிய உயிர் சக்தியும் போயிடும்.
வாழ்க வையகம்
இதைத்தான் டெத்துன்னு சொல்றோம். அப்படி மரணம் வர்ற போது இந்த கருமையை மாத்திரம் மரணம் அடையறதுக்கு இல்லை.
வாழ்க வை
அது காந்த ஆற்றல் எவ்வளவு ஒன்னாலும் சுருங்கி இருக்குது. இது கம்ப்யூட்டர்ல உள்ள சிப்பு போல. ரெக்கார்டர்ல நீங்க ஏதோ ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க, தனியா எடுத்து அந்த கேசட்டை எடுத்து வச்சுக்கிட்டா இன்னொரு ரெக்கார்டர்ல கூட போடலாம். அது போல இந்த கருமையமானது உடலை விட்டு விலகி நிற்குது.
வையகம்
இதுல இது வரைக்கும் வந்த வழியில ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாம் அதுல இருக்குது இல்லையோ. ஆனா சில ஆசைகள் இருக்கும், அதெல்லாம் உலகத்துல தான் முடிக்கணும்.
வளமுடன்
அது அதோட மனித பிறவிய தன்னை அறிந்து கொண்டு இறைநிலையோட சேர்ந்து விடணும் என்ற நோக்கத்தோட தான் ஆறாவது அறிவு வந்திருக்குது.
வாழ்க
அது முடியல என்றாலும் சரி, அதற்காக வேற வாழும் உயிர்களோட எந்த உயிர் பொருத்தமா இருக்குதோ அதோட இறைநிலையானது இணைச்சு விடும்.
வையகம் வாழ்க
அதை அட்டாச்சு சோல்னு சொல்லுவாங்க. அதாவது கொந்திக்கிற ஆன்மா ஒரு ஒருவரோட இன்னொரு ஆன்மா தொடர்பு கொள்ளக்கூடும்.
வாழ் வாழ்
அதே போல ஒரு ஆன்மாவோடு ஒரு மனிதனோடு நாலு ஆன்மாக்கள் கூட தொடர்பு கொள்ளலாம்.
வையகம்
எத்தனை தொடர்பு கொண்டாலும் அவர்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே இருக்கும்.
வையகம்
அதனால நாம் எந்த கா எந்த காரியம் செய்தாலும் அது இருப்பு வச்சு அதுக்குரிய பயனையும் கொடுக்கும், அதுக்குரிய செயலையும் திருப்பி திருப்பி நாம் அனுபவிக்க வேண்டியது வரும்.
வாழ் வாழ்
அதனால நாம் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் விளைவு கருதி, என் இந்த செயல் என்ன விளைவு வரும், அது எனக்கும் பிறருக்கும் நன்மை தருமா தீமை தருமா, துன்பம் தருமா இன்பம் தருமா என்று பார்த்து செய்யக்கூடிய அளவு வந்துட்டா அதான் ஆன்மீக வாழ்வு என்று சொல்றோம்.
வாழ் வை
அத்தகைய முறையில ஆன்மீக வாழ்வு வாழ்றவர்களுக்கு இந்த காமக்ரோத லோப மகமா மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய ஆறு குணங்களையும் கட்டுப்படுத்திக் கொள்ளணும்.
வளம்
அந்த குணங்களை எல்லாம் சீரமைத்துக் கொண்டால் பதிவு அழுத்தமாக இருக்காது, இறைநிலையோட சேர்றதுக்கும் சுலபமாக இருக்கும், அறிவு தெளிவும் நன்றாக இருக்கும்.
வையகம்
அதற்காக தான் தவம், தத்துவ விளக்கம், அறிவ அகத்தாய் பயிற்சி இவைகளெல்லாம் செய்கிறோம்.
வையகம்.
அதனால கருமைய தூய்மையும் பெறுகிறோம் என்று கூறி இதோட இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வாழ்க.